Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ராதிகா வந்து நம்ம பாக்கிய கிட்ட உதவி கேட்குறாங்க. உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், எனக்காக இது ஒரு உதவி மட்டும் நீ செஞ்சு கொடுப்பியா பாக்கியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதுமே வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு என்னால் வந்து எந்த உதவியும் பண்ண முடியாது, நான் பல பேருக்கு உதவி பண்ணியிருக்கேன், கடைசியில் என்னுடைய லைஃப் வந்து டேஞ்சர் ஆனது தான் மிச்சம், நான் யாருக்கும் எதுக்காகவும் உதவி பண்ணுறதா இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு வந்து பாக்கியா சொல்லிடுறாங்க. இதனால நம்ம பாக்கியாவை நினைச்சு ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க ராதிகா. உடனே மறுபடியும் பாக்கியா போயிட்டு உனக்கு என்ன உதவி வேணும் சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருக்குமே வந்து கோபி வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்ற விஷயத்த வந்து சொல்லிடுவாருன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அவர் சொல்கிற மாதிரி எனக்கு தெரியல, அதனால நீ எனக்கு உதவி பண்ணுறியா, நீ வந்து நான் வீட்டில் இருக்கவங்க கிட்ட வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்ற விஷயத்த வந்து சொல்லணும், மையிலிருந்து வீட்டில் இருக்க எல்லாருமே பயங்கர எக்ஸைட்டிங்காக இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து இப்படி சொல்கிறேனே நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் எந்த உதவி கேட்டாலும் கண்டிப்பாக நான் செய்வேன், ஏன்னா நன்றி கடன் இருக்குது, நான் வந்து நான் ரொம்பவே சோர்ந்து போன காலத்தில் கூட எனக்காக நீங்கள் அட்வைஸ் பண்ணி நான் ஏகப்பட்ட விஷயத்தில் இப்படி ஒரு பொசிஷன் வந்திருக்கேன்னா அதுக்கு முக்கிய காரணம் நீங்கன்னு வச்சுக்கலாம், இந்த மாதிரி உதவி செய்ய சொன்னால் செய்வேன், இது புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே இருக்க அண்டர்ஸ்டாண்டிங், இதில் நான் தலையிட விரும்பலன்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. இதை கேட்டு ராதிகா வருத்தப்படுறாங்க. அதோட இந்த பிரமாவை முடிச்சிருக்காங்க.